ரொம்ப நுட்பமா கவனிக்கணும். இவன் நம்மளை எப்படி காலி பண்ணான் பாரு. இங்க பாரு, நாயிலிருந்து காலி பண்ணான். நாய், நம்ம நாட்டு நாய் இருக்கு பாருங்க, நாட்டு நாய், கோம்பை, சிப்பிப்பாறை, இப்படின்னா நாட்டு நாய் வச்சிருந்தோம். நம்ம வீட்டிலேயே கிடக்கும் நம்ம வீட்டு நாய். இன்னைக்கு எங்க கிடக்கு? ரோட்ல கிடக்கு. தெரு நாயா நிக்குது, தெரு நாயா. நாட்டு நாய் நம்ம பாரம்பரியமா நம்ம கூட வாழ்ந்து வந்துடுறான். நம்ம வீட்டு நாய், நாட்டு நாய் தெருவுல கிடக்கு. அல்சேஷன், பமேரியன் இந்த நாய்க்குட்டி எல்லாம் விலை எவ்வளவு? 30,000, 40,000, 50,000. இதை கொண்டாந்து இறக்குறான். நினைச்சு பாரு, இந்தியா முழுமைக்கும் எத்தனை லட்சம் கோடியை நாய் வித்து சம்பாரிச்சிருக்கான்னு பாத்துக்க. இது ஒரு சந்தை, இதுதான் அரசியல். இந்த நாய்க்கு நம்ம நாய் நம்ம சாப்பிட எச்சிச்சோறு சாப்பிட்டு விசுவாசமா வாலாட்டிட்டு கிடக்கும். அந்த நாய் உன் எச்சிச்சோறை திங்காது. அதுக்கு அவனே உணவு தயாரிக்கிறான், அதைத்தான் வாங்கி போடணும்பா. அவனே ஊசி மருந்து வச்சிருக்கான், அதைத்தான் போடணும்பா. நுட்பமா கவனிக்கணும். இதுல பல லட்சம் கோடி வர்த்தகம் இருக்கு, பிசினஸ், வியாபாரம் நாயில. அப்புறம் முடிச்சான் நாட்டுக்கோழி. சும்மா நம்ம எச்சிச்சோறு கம்பு இதுல சிந்தனை திரண்டை போட்ட அரிசி தின்னுக்கிட்டு ஒரு கோழி கூட வச்சிருந்தான். 10 கோழி மேயும், ஏதாவது விருந்தாளி வந்து அரிசி சாப்பிட்டு வச்சனமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். அதை விட்டான். தொடை பெருசு, ரெக்க பெருசு, சதை பெருசு, கோழி வெள்ளையா ஒரு கோழியை கொண்டாந்தான். இது கறிக்கோழின்னு கொண்டாந்தான். நம்ம கறி கோழியை காலி பண்ணிட்டான், முடிச்சான். நுட்பமா ஒவ்வொன்னா பார்க்கணும். வெண்மை புரட்சின்னு கொண்டாந்தான். எது? நம்ம நாட்டு மாடு ஏட்டு வகை பால் கறந்து கொண்டிருந்த காங்கையம், கார்பர்க்க, சக்கிவால், சிவப்பசகி, தேனி மலை மாடு, பர்கூர் பட்டி மாடு, ஓங்கூர், கிரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட நம்ம நாட்டு மாடு இருந்துச்சு. 1970ல 7 கோடி மாடு இருந்துச்சு நம்மகிட்ட. இப்ப 7000 மாடு இருந்தாலே வியப்பு. காலி பண்ணா. எப்படி காலி பண்ணா? ஜெர்சி மாடு, வெண்மை புரட்சின்னு மாடை கொண்டாந்தான். இப்ப தெருவுல நிக்குது பாரு, அம்புட்டும் பசு இல்ல, பிசாசு. அது கறக்குது பாரு பால், அது பால் இல்ல, பால் மாதிரி ஒன்று. அவன் என்ன பண்றான்? விடுறான். நம்ம மாடு 3 லிட்டரு பெரிய மடுவா இருக்கு, 10 லிட்டர் கறக்கும் வை, 8 லிட்டர் கறக்கும்னா பள்ளி அப்படியா வாங்கி கறந்தான். அதை குடிச்சான், வித்தான். 3 லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு. வித்து மக்கள்கிட்ட எல்லாருக்கும் சக்கரை நோய், ஒவ்வாமை, செரிமான கோளாறு, புற்று எல்லாத்தையும் பரப்பி விட்டு போயிட்டான். இந்த சக்கரை நோய்க்கு வித்த காசு எவ்வளவு? மருந்து மாத்திரை 375 லட்சம் கோடிகள். இப்ப என்ன மீதி என்ன அவனுக்கு கவனம் இருக்கு? இந்த காளைகளை வச்சுக்கிட்டு இன்னும் இந்த நாட்டு மாட்டை உயிர்ப்பிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த காளைகளை கொல்லணும். உன் வீட்டு காளைக்கு, உன் வீட்டு மாட்டுக்கு அமெரிக்க நாட்டுக்காரனுக்கு என்ன அக்கறை? ஒரு வய கேட்கல. இந்த பீட்டாக்காரன் ஒரு 4 வய அல்லக்கை பயலுக அவங்கிட்ட சம்பளத்தை வாங்கிட்டு காளையை வதைக்கிறான், காளையை வதைக்கிறான், காளையை வதைக்கிறாங்கிறான். அயோக்கிய பயலுக, அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் சிந்திக்கணும்.
நல்லா சிந்திக்கணும். கொக்கோ கோலா பெப்சியை கொண்டு வந்தா நம்மளுடைய குடிபானங்களை காலி பண்ணான். போவன்ட்டோ இந்த போவன்டோ காலி பண்ணா, கரும்பு சாறை காலி பண்ணா, நொங்க காலி பண்ணா, இளநீரை காலி பண்ணா, எதன் பொருட்டும் கலப்படம் செய்ய முடியாத ஒரு இயற்கை உனக்கு ஒரு குடிபானம் தந்திருக்கு. இளநீர், நொங்கு, பதநீர் இருக்குது, கரும்புச்சாறு இருக்குது, அதை குடிக்கல. ஆனா அதை வெட்டி கொடுக்கறதுக்கு ஒரு ஏழை தகப்ப மேல் சட்டை இல்லாம சாலையில ரோட்ல போட்டுட்டு நிக்கிறான். ரோட்ல போட்டுக்கிட்டு நொங்கை இளநீர். ஆனா நீ குடிக்கிற கொக்கோ கோலா பெப்சி 35 விழுக்காடு பூச்சி மருந்து இருக்குங்கிறான், அது விஷம்ங்கிறான். எல்லாருக்கும் தெரியுது. ஒரு கொக்கோ கோலா வாங்கு, ஒரு பெப்சியை வாங்கு, உன் கக்குசல் ஒட்டி கழுவு, பளிச்சுன்னு ஆகுதா இல்லையா என்கிட்ட வந்து சொல்லு, ஆகுதா இல்லையான்னு சொல்லு. உன் வீட்டுல இருக்க துருவுல கொட்டி தொட, அந்த துரு போகுதா இல்லையான்னு சொல்லு. இங்க பார், ஒரு காணொளி பார்த்தேன். நட்டுவாக்கிளி, நட்டுவாக்கிளி விஷம் கொண்ட நட்டுவாக்கிளி, கருந்தேள் தண்ணிக்குள்ள போடுறான், அது நீஞ்சி நீஞ்சி உயிர்ந்துருது. அந்த நட்டுவாக்கிளி மேல கொக்கோ கோலா ஊத்துறான், அது அசையவே இல்லை, செத்துருது. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் புரிஞ்சுக்கணும். கக்குசும் இரும்பும் பளிச்சுன்னு ஆகுதுன்னா நம்ம குடல் எவ்வளவு பளிச்சுன்னு ஆகும்னு நீ கற்பனை செஞ்சு பாத்துக்கணும். அதை ஒழிக்கணும். ஆனா அந்த கொக்கோ கோலா வந்து நமது குடிபானங்களை, நமது தேசிய குடிபானங்களை ரோட்ல தள்ளி வீணாக்கணும். நுட்பமா கவனி. நீ கொக்கோ கோலாவை குனிஞ்சு குடிக்கிற, குனிஞ்சது உன் தலை மட்டும் இல்ல, உன் இனமும் உன் தன்மானமும் சேர்ந்துதான் குனியுது. நீ இளநீரை வெட்டி இப்படி அண்ணாந்து குடிக்கிற, நிமிர்ந்தது உன் தலை மட்டும் இல்ல, உன் இனமும் அதன் மானமும் தான் நிமிர்ந்து. நீ மாற்று, இன்னையிலிருந்து உறுதி எடுத்துக்க. கொக்கோ கோலா பெப்சி நான் ஒண்ணு கடிச்சிட்டு கக்குசுல கூட ஊத்த மாட்டேன்னு தூக்கி தூர போடு. வம்படியா போய் இளநீரை குடி, நொங்க குடி, கரும்புச்சாறு குடி, பழச்சாறு குடி. உன் முதலாளிய வாழவை, ஒரு ஏழை விவசாய வாழவை. நீ உணவகத்துக்கு போ, வாழை இலையில சோறு போட்டா சாப்பிடு. நீ நெகிழித்தால சோறு போட்டா எந்திரிச்சு வந்துடு அந்த கடையில சாப்பிடாத. நீ செய்யற அந்த மண்ணுக்கு மக்களுக்கும் செய்யற ஒரே நல்லதுன்னா அதான், நெகிழித்தால சாப்பிடாத. அது இந்த நாட்டை குப்பை மேடாக மாத்த வந்த கொடியது. ஒரு நெகிழித்தாள் மக்கி மண்ணோடு மண்ணாப்பாக 5 லட்சம் ஆண்டாகுங்கிறான் ஒரு பாலித்தீன் சீட்டு. ஒரு தட்டு மேல அந்த பாலித்தீனை போட்டு இட்லி தோசை வச்சிடறான். அதை சாப்பிட்டோம்னா அப்படியே சுருட்டி போட்டுறான், அதை அப்படியே கொண்டு கொட்டிடுறான். அது விரிஞ்சு மண்ணுல மேல கிடக்கு. மழை பெய்யுது, ஒரு சொட்டு தண்ணீரை பூமிக்குள்ள போடாம அப்படியே பிடிச்சு வச்சுக்கிறோம். சூரிய வெப்பத்துல மறுபடியும் நீராவியாகி மேல போயிடும், மண்ணு மலடாயிரும். இது ஒருபோதும் மக்காது, மண்ணை நாசமாக்கிரும் பாத்துக்க. ஆனா இதையே ஒரு வாழை இலையில சாப்பிட்டீங்கன்னா சீரண சக்தி அதிகம். அது ஒரு மூலிகை செடி. அந்த இலையில சாப்பிட்டீங்கன்னா அங்க விளைய வைக்கிறான் பாரு ஒரு ஏழை விவசாயி, அவன் வாழுவான், நீனும் வாழுவ. இந்த வாழை இலையை சாப்பிட்டு கீழே போட்டா மாடு சாப்பிடும், சாணியாகும், உரமாகும். இல்ல மக்கி மண்ணோட பண்ணாலும் மண்ணுக்கு வளமாகி உரமாகும். இதுதான் இயற்கையின் சுழற்சி, இதுதான் உயிர் சூழல். இதை புரிந்து கொண்டு வாழ கத்துக்க, இதுதான் அரசியல்.